வணக்கம் தமிழ் உறவுகளை, நான் உங்கள் தமிழ் பேசுகிறேன். இன்னொரு காணொளி வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிகவும் சந்தோஷம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, KL Rahul எங்களை முட்டாளாக்கி விட்டார், கதறிய தென்னாப்பிரிக்கா கேப்டன், பரபரப்பு பேட்டி. அதாவது தென்னாப்பிரிக்கா மண்ணில் முதல் வெற்றியை கேப்டனாக பெறுவதில் மகிழ்ச்சி என்று இந்திய அணியின் கேப்டன் KL Rahul தெரிவித்துள்ளார். தென்னாப்பிரிக்கா அணிக்கு எதிரான முதல் ஒருநாள் போட்டியில் இந்திய அணி 8 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் அபார வெற்றியை பதிவு செய்தது. இந்த போட்டியில் டாஸை வென்று முதலில் பேட்டிங் ஆடிய தென்னாப்பிரிக்கா அணி 27.3 ஓவர்களில் வெறும் 116 ரன்களை மட்டுமே எடுத்து ஆல் அவுட் ஆகியது. இந்திய அணியின் இளம் வேகப்பந்து வீச்சாளர்களான அர்ஷ்தீப் சிங் 5 விக்கெட்டுகளையும் ஆவேஷ்கான் 4 விக்கெட்டுகளையும் வீழ்த்தினார். இதனைத் தொடர்ந்து களமிறங்கிய இந்திய அணி 16.4 ஓவர்களில் 2 விக்கெட்டுகள் இழப்பிற்கு 117 ரன்கள் எடுத்து அபார வெற்றியை பதிவு செய்தது. இந்திய அணி தரப்பில் கடைசி வரை களத்தில் இருந்த சாய் சுதர்சன் 43 பந்துகளில் 55 ரன்களை விளாசினார். அதே போல சிறப்பாக ஆடிய நம்ம ஸ்ரேயாஸ் ஐயர் 52 ரன்களை எடுத்து அசத்தினார். இதன் மூலம் 3 போட்டிகள் கொண்ட ஒருநாள் தொடரில் india 1-0 என்ற கணக்கில் முன்னிலை பெற்றுள்ளது. கடந்த முறை தென்னாப்பிரிக்காவுக்கு சுற்றுப்பயணம் செய்து KL Rahul தலைமையில் இந்திய அணி விளையாடிய போது ஒரு போட்டியில் கூட வெற்றி பெறவில்லை. இந்த போட்டியின் மூலம் தென்னாப்பிரிக்கா மண்ணில் KL Rahul முதன்முறையாக கேப்டனாக வென்றுள்ளார். இந்த வெற்றி குறித்து கேப்டன் KL Rahul பேசுகையில், இந்திய வீரர்களின் செயல்பாடுகளை நினைத்து மகிழ்ச்சியாக உள்ளது என்றும், நிச்சயம் தென்னாப்பிரிக்கா மண்ணில் வெற்றி பெறுவது கொஞ்சம் கூடுதல் மகிழ்ச்சிதான். ஏனென்றால் கடந்த முறை நாங்கள் வந்தபோது ஒரு போட்டியில் கூட வெற்றி பெறவில்லை. நாங்கள் எதிர்பார்த்ததைப் போல அல்லாமல் இன்றைக்கு ஆட்டம் மொத்தமாக ஆச்சரியமளிக்கும் வகையில் இருந்தது. ஸ்பின்னர்களை விரைவாக கொண்டு வர வேண்டும் என்பதே எங்களின் திட்டமாக இருந்தது. ஆனால் இளம் வேகப்பந்து வீச்சாளர்கள் அனைவரும் சிறப்பாக செயல்பட்டார்கள். இன்னும் சொல்ல போனால் லைன் மற்றும் லெந்தில் ஒழுக்கமாக இருந்தார்கள். இந்த ஆடுகளத்தில் பால் தொடர்ந்து ஸ்விங்காகி கொண்டே இருந்தது. இந்திய அணியை பொறுத்தவரை தொடர்ந்து அதிக அளவிலான கிரிக்கெட் போட்டிகளில் விளையாடி வருகிறோம். அதனால் எப்போதும் ஒரே ஒரு வடிவிலான கிரிக்கெட்டுக்குத்தான் முக்கியத்துவம் அளிக்கப்படும். தற்போது எங்களின் கவனத்தில் T20 மற்றும் டெஸ்ட் கிரிக்கெட் மட்டுமே உள்ளது என்றும், ஒவ்வொரு வீரரும் இந்தியாவுக்காக சிறந்த ஆட்டத்தை வெளிப்படுத்தி வருகிறார்கள். சர்வதேச கிரிக்கெட் அனுபவத்திற்கு வாய்ப்பு அவர்களுக்கு கிடைத்துள்ளது மகிழ்ச்சியாக இருக்கிறது என்றும் கூறியிருந்தார். மேலும் இந்த தோல்வி குறித்து தென்னாப்பிரிக்கா கேப்டன் ஏடன் மார்க்கரம் அவர்கள் பேசுகையில் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆடுகளம் தாங்கள் கணித்தது போல் செயல்படவில்லை என்று கூறியிருக்கிறார். இது குறித்து பேசிய அவர், போட்டி நிச்சயமாக கடினமாக இருந்தது. முதலில் டாஸை வென்று நாங்கள் பேட்டிங் செய்தோம். நிறைய ரன்கள் அடிக்கலாம் என்றுதான் நினைத்தோம். ஆனால் இந்திய வீரர்களுக்குத்தான் பாராட்டுகளை கூற வேண்டும். ஆடுகளத்தை அவர்கள் சிறப்பாக பயன்படுத்தி கிரிக்கெட் விக்கெட்டுகளை வீழ்த்தினார்கள். எங்களை ஆடுகளத்தில் நிலைத்து நிற்க அவர்கள் அனுமதிக்கவில்லை. அதே போல நாங்கள் பார்ட்னர்ஷிப் அமைக்கவும் இந்திய வீரர்கள் எங்களை விடவில்லை. ஆட்டத்தின் முதல் பந்திலிருந்து எங்களுக்கு பிரச்சனைகள் தொடங்கியது.
சரிவிலிருந்து மீள எங்களால் முடியாத அளவுக்கு பண்ணிவிட்டார்கள். ஆடுகளம் இவ்வாறு செயல்படும் என்று நாங்கள் நினைக்கவில்லை. ஒரு 6-7 ஓவர்கள் வரை பந்து ஸ்விங் ஆகும். அதன் பிறகு பேட்டிற்கு சாதகமாகத்தான் இருக்கும் என்று நினைத்தோம். ஆனால் இன்றைய ஆட்டத்தில் பந்து நீண்ட நேரம் ஸ்விங்கானது என்றும் கூறியிருந்தார். அதே போல நேற்றைய தினம் தென்னாப்பிரிக்க அணியானது இந்திய அணியின் குல்தீப் யாதவுக்கு பயந்து போட்ட திட்டம் அந்த அணிக்கு எதிராக மாறியது. கடைசியாக வந்த குல்தீப் யாதவ் ஒரே ஒரு விக்கெட்டை மட்டும் வீழ்த்தினார். அவர் பந்து வீச வருவதற்குள் தென்னாப்பிரிக்க அணி 9 விக்கெட்டுகளையும் இழந்தது. ஏற்கனவே கடந்த T20 போட்டி நடந்த பிச்சில் தான் நேற்றைய போட்டியும் நடந்தது. தென்னாப்பிரிக்கா அணி ஸ்பின்னர்கள் குல்தீப் யாதவ், அக்சர் பட்டேல் பந்து வீசும் முன் முதல் 15 ஓவர்களிலேயே அதிக ரன்களை சேர்த்துவிட வேண்டும் என்றுதான் திட்டம் தீட்டியது. ஆனால் இந்திய அணியின் வேகப்பந்து வீச்சாளர்கள் முகேஷ்குமார், அர்ஷதீப் சிங், ஆவேஷ்கான் ஓவர்களில் ரன் குவிக்க முயற்சி செய்தார்கள். முகேஷ்குமார் ஓவரில் சில ரன்கள் சென்றாலும் தென்னாப்பிரிக்கா வீரர்களால் அர்ஷதீப் சிங், ஆவேஷ்கான் ஓவர்களில் ரன் குவிக்க முடியவில்லை. அத்துடன் சிறப்பாக பந்து வீசிய அர்ஷதீப் சிங், ஆவேஷ்கான் ஓவர்களில் அடித்தாட முற்பட்டு தங்களின் விக்கெட்டுகளை வரிசையாக இழந்தார்கள். இதுவும் தோல்விக்கு காரணம் என்று தென்னாப்பிரிக்கா கேப்டன் கூறியிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.